அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையிலேருந்து நமக்கு ஷூட்டிங் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மது இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க shooting time அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வந்து சென்னையில் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அங்கே இருக்கிற ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் அந்த டீம்லேருந்தே நமக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க shooting time அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட நிலா நிலாவை பண்ணுறாங்க இல்லையா மது, அவங்க ஹீரோயின் சோழன் எல்லாருமே வந்துட்டு நம்ம சேரனோட உட்காந்து தாங்க இவங்க வந்து ஃபோ போஸ்ட் போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இப்போ சேரனும் அவங்களும் மதுவும் வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாருமே வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இது வீடு இல்லை, ஐயனார் துணை வீடு இல்லை, ஆனால் வேறு இடத்துல இருக்கிறாங்க. அங்கே ஷூட்டிங்லேருந்து நமக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்து அப்டே அப்டேட்டு அவங்க வந்து நிறைய கொடுக்குறாங்க. ஷூட்டிங் டைம் அப்படின்னு சொல்லி போ போஸ்ட் போடுறதே பெரிய விஷயம் தானே. அந்தளவுக்கு செம்மையாக வந்து போடுறாங்க. அயனார் துணை சூப்பராக போயிட்டுருக்கு, நமக்கு நல்லாவே தெரியும். அந்தளவுக்கு செம சீரியல் அப்படிங்கிறது. நிறைய விஷயங்கள் அயனார் துணையில் இருக்குது, அது அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிறது தான். இப்போ சேரனுக்கும் நிலாவுக்கும் இருக்கிற காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி பாண்டியனுக்கும் நிலாவுக்கும் இருக்கிற காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சோழனுக்கும் நிலாவுக்கும் சொல்லவே தேவையில்ல, அந்தளவுக்கு செம்மையாக போயிட்டுருக்கு. இப்போ தான் இவங்களோட பாண்டிங் வந்து பில்டப் ஆகிட்டுருக்கு. பல்லவனுக்கும் நிலாவுக்கும் தாங்க பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இப்போ சென்னையில் தான் அவங்களுக்கு ஷூட்டிங் அப்படிங்கிறத அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான். இன்றைக்கி ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம சுவாமி வந்து மகாநதி ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் தெலுங்கு ஷூட்டிங்க்காக போயிட்டார் இல்லையா, அது மாதிரி இவங்க வந்து மகாநதி முடித்தோடனே வந்துட்டு அயனார் துணைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே ஒரே இது ப்ரொடக்ஷன் தானே பண்ணுறாங்க. அதனால் வந்து அதை முடிச்சுட்டு இங்கே கிளம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருக்காங்க. செம்மங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சீரியலுமே பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோ எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறதான்.